அப்பன் உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்ற ஒரு குடும்பத்தை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் பெயரை நான் சொல்லவிட்டாலே மற்ற அத்தனை பேரையும் நீ அடையாளம் கண்டு கொள்வாய். உனக்கு கெடுதல் செய்ய வேண்டி இவர்கள் திட்டம் போட்டது இன்று அல்ல, இது பல நாள் திட்டம், பயங்கரமான திட்டம். உன் வாழ்க்கையை அழிப்பதற்கு, உன் குடும்பத்தில் இருப்பவர்களை அழிப்பதற்கும் இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியினுடைய உச்சம். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான சரியான தெளிவு கிடைத்துவிடவில்லை. நம்மை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் தவறாக இருக்கின்றது, ஆனால் அது என்னவென்று தெரியவில்லையே என்றுதான் என் பிள்ளை நீயும் புலம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒரு விஷயம் தவறாக இருக்கிறது, ஆனால் அது என்னவென்று தெரியவில்லையே என்றுதான் என் பிள்ளை நீயும் புலம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய புலம்பலை நான் அறிவேன். இந்த குழப்பத்திற்கான காரணத்தை தான் நீயும் அறியவில்லை. ஆனால் உன் அப்பன் அதனை என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகுதான் உன்னிடத்தில் இதனை நானும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய அளவில் சோதனையை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னால் மீட்டு வரவே முடியாத நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கின்றதல்லவா? இனிமேலும் இதை இப்படியே இருக்க முடியாது. இந்த வாழ்க்கை நம் இப்படியே அழைத்து செல்ல முடியாது. நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நாம் தொடர வேண்டும். நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்களை நிச்சயமாக நாம் பெற வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நமக்கென இருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நம்மை இந்த வாழ்க்கையில் நல்லபடியாகும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றென்றும் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதும் முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எதிர்பார்த்த அத்தனையும் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் கிடைக்கும். இந்த அப்பன் துணை இருக்கும் பொழுது அதை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்காமல் சென்று விடுவேனா? சூழ்ச்சிகளும் துயரங்களும் வாழ்க்கையில் என்னாலும் சுற்றி வருகின்ற பொழுது என் பிள்ளை மனதுக்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கை நினைத்து விட்டால் இவர்கள் அழிப்பதற்கு ஒரு நொடியாகுமா? அப்பன் அதனை செய்யாமல் விட்டு வைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. இவர்களை யார் என்று நீ முதலில் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதனை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கென நான் தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற நன்மையை அத்தனையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிய வரும். இத்தனை நாளும் இவர்கள் உன்னை படுத்திய பாடெல்லாம் உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இவர்களைத்தானே நல்லவர்கள் என்று நீ சொல்லிக் கொண்டு இருந்தாய். இவர்களை தானே நல்லவர்கள் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக இவர்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது, ஏதாவது அவர்களை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா? இத்தனை நாளும் நான் சொல்லியும் கேட்காமல் அவர்களோடுதான் நீ பழகி கொண்டு இருக்கின்றாய். இந்த சூழ்நிலையில் இவர்களை பற்றி நீ உணரவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும். இந்த வாழ்க்கை நிச்சயமாக பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்துவிடும். எந்த நிலையிலும் நமக்கான சூழ்நிலைகளை நமக்கு சாதகமாக மாற்ற நினைக்கின்ற என் குழந்தை, இது என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் இருக்கின்ற வேளையில் உனக்கு வாழ்க்கையில் பயமில்லை. ஆனால் மனிதர்களை கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்க வேண்டும் கடமை அல்லவா? வருகின்ற துன்பத்தை உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்றால் அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை எப்பொழுதும் தயாராக வைத்திரு. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் உனக்காக நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா மாற்றங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலுமே உனக்கு நான் கொடுக்கின்ற எல்லா செய்திகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன் கையில் தேடி கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றது. உண்மைதானே? இந்த மாற்றங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை ஒருபோதும் நீ தயங்கி நிற்கக்கூடாது. இந்த திருப்பங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய கஷ்டத்தை கொடுத்துவிட முடியாதபடிக்கு அத்தனை நன்மையையும் நீ சரியாக தேடிவிட வேண்டும். ஒரு குடும்பமே ஒரு சூழ்ச்சியை செய்கிறது என்றால் நிச்சயமாக அவர்களை அடையாளம் கண்டுகொள்வது அவசியம் அல்லவா? அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம் அல்லவா? இத்தனை நாளும் இதையெல்லாம் கண்டு என் பிள்ளை உனக்கான நேரத்தை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த சந்தர்ப்பத்தை இந்த சூழ்நிலையையும் நீ பாதகமாக பயன்படுத்தி விடாதே. அது உனக்கு சாதகமாக மாற்ற நீ அத்தனை முயற்சியும் செய்து எந்த இடத்திலும் உனக்கான மாற்றத்தை பிறக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நிச்சயமாக உனக்கான மாற்றங்கள் பிறந்துவிடும். எந்த இடத்திலும் நீ அத்தனை விஷயத்தை வேண்டும் என்று கேட்டாயோ அந்த இடத்தில் இவையெல்லாம் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக மாறிவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் எல்லாம் நீ கனவிலும் நினைத்திடாத நினைக்க முடியாத அளவிற்கு நன்மைகளை உனக்கு நடக்கும். எந்த சந்தர்ப்பத்தையும் கடந்து உன்னால் நிச்சயமாக வாழ முடியாது. இந்த குடும்பத்திற்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. இதுதான் உண்மை கூட. இந்த அப்பன் நினைத்து விட்டால் நிச்சயமாக நடத்திவிட முடியாத விஷயம் என்று ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு மாற்றத்தை கொடுக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, எந்த நிலையிலும் உனக்கு வர வேண்டும் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலே எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை பாடாய்படுத்த வேண்டும் என்று எண்ணினார்களோ அந்த நிலை கடந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டி அந்த சந்தர்ப்பங்களை இப்பொழுது அவர்களுக்கு எதிராக திருப்பி இருக்கின்றது. உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அது எல்லாம் அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. நான் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று சொல்வதற்கெல்லாம் இங்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் எல்லா விஷயங்களும் இவர்களுக்கு தெரிந்துதான் செய்து கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதையெல்லாம் உணர்ந்து உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களையும் நம்பிக்கையோடு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக இந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் சரியான பதிலை உனக்கு கொடுக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் ஒரு நொடி பொழுது உனக்கு நல்லதை நடத்திவிட வேண்டும் இவர்கள் நினைத்தது கிடையாது. ஒரு நொடி பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணியது கிடையாது. எல்லா நேரத்திலும் ஏதாவது ஒரு கஷ்டம் உனக்கு இவர்கள் கொடுத்து விடுகிறார்கள். இப்பொழுது அதை இல்லை என்று சாதித்து அவர்களால் முடியாது. என் குழந்தையே, இந்த குடும்பம் யார் என்று தெரிந்து கொண்டு உனக்காக அவராக இருந்தாரோ அல்லது இவர்கள்தான் எனக்கு செய்தார்கள் என்று தெரியும் என்று நீ நினைக்கின்றாயோ? என் பிள்ளையே, மாறி மாறி உன்னுடைய குடும்பத்தில் நுழைந்து அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவராக உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் மனதையும் கலைத்து ஒற்றுமையையும் அங்கு சீர்குலைத்து எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை மட்டுமே நிலையாக கொடுத்திருக்கின்றார்கள் என்பதனை உண்மை. இந்த சூழ்நிலையை மாற்றி உனக்கு இந்த வாழ்க்கை நல்லதை கொடுக்க என்றும் இந்த அப்பன் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயம் உனக்கு நடக்கும் பொழுது அதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உனக்கு என்னவாக அது இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்கு எப்பொழுதும் நல்லபடியாக மாற வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து இவர்கள் நினைத்தது போல நாமும் அவர்களை அழிக்க நினைக்க வேண்டாம். அதற்கு பதிலாக இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்க்கையில் பல வெற்றியை குவிக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருடைய திறமையும் வளர்த்து இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருடைய வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்களின் வாழ்க்கை நல்லபடியாக மாற்ற வேண்டும். அவர்கள் உனக்கு கொடுக்கின்ற விஷயம் அத்தனையும் சரியான மாற்றிவிட வேண்டும். ஏனென்றால் நடந்தது எது நடந்தது எது என்று ஆராய்ச்சி செய்வதற்கு இப்பொழுது நேரம் இல்லை. அதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கவும் நேரம் இல்லை. இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கின்றது என்பதை நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு சொல்கின்ற பல விஷயங்களை நீ சரியாக புரிதலோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பன் இவர்கள் கஷ்டங்களை கொடுக்கிறார்களே, இவர்களை நீ இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாயே, கெடுதல் நினைப்பவர்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே, நல்லதை நினைக்கின்றவர்கள் எனக்கு வாழ்க்கையே இல்லை, நீ நல்லதை எப்பொழுதும் எனக்கு கொடுப்பாய் என்று யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த அப்பன் சொல்கின்ற விஷயம் ஒவ்வொன்றும் என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கிறாத அளவிற்கு நன்மையே நடக்கும். இவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி உனக்கு நிச்சயமாக சிறப்பான விஷயத்தை அத்தனையும் இந்த வாழ்க்கை கொடுக்கும். அந்த நேரம் வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து இந்த நேரம் உனக்காக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையின் எண்ணத்தை துன்பங்களை நீ பார்த்த பொழுதெல்லாம் உடைந்து போகவில்லை. ஒரு சில துரோகத்தை பார்க்கும் பொழுது உடைந்து போகின்றாய். அதிலும் உறவு என்று சொல்லிக்கொண்டு நம்மை ஏமாற்றும் பொழுது நம்மிடமிருந்து அதனை பலன்களை பெற்று கொண்டு நம்மை கைவிடும் பொழுது நிச்சயமாக அது இந்த குடும்பம் யார் தெரியுமா? உன்னுடைய தந்தை வழியில் அவருடன் பிறந்த ஒரு சகோதரின் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் பெயர் உனக்கு இப்பொழுது வந்திருக்கின்றது உன் கண் முன்னால். என் பிள்ளையே என்ற எழுத்து என்ற எழுத்துக்கள் என்கின்ற எழுத்து இந்த வரிசையில் இருக்கின்ற ஒருவர், காசு போன்ற எழுத்துக்களில் இருக்கின்ற ஒருவர் இந்த குடும்பத்தில் நிச்சயமாக இருக்கின்றார். என் பிள்ளையே, இந்த அப்பன் சொன்ன வார்த்தை நிச்சயமாக தெளிவு இருக்க வேண்டும். இது போன்ற இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் செய்ய நினைக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் காரணமாக இவர்கள் பழிவாங்க உனக்கு நான் சொல்லவில்லை. இவர்களின் எண்ணங்கள் இவ்வளவுதான் என்றால் இனி செய்யக்கூடிய விஷயம் அத்தனையும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை நன்மையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டும். இவர்கள் முன்னிலையில் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். எதிர்பாராத நிமிடங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கும் பொழுது என் பிள்ளை, இதையெல்லாம் கடந்து நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றிகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டு அழிக்க நினைப்பவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டுவதுதான் திறமை தவிர என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.